என்னுடைய கருத்து இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் விளக்குவதன்படி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று குர்ஆனும் சுன்னாவும் விளக்கி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதனையும் விரிவாக நாங்கள் பின்னர் பார்ப்போம். இரண்டாவது, ஒருவரது திருமண பேச்சுவார்த்தைக்கு எதிராக இன்னொருவர் திருமணம் பேசக்கூடாது. அதாவது ஒரு நான் திருமணம் பேச போகிறேன், அந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு இன்னொரு இடத்தில் திருமணம் பேசி வந்திருக்கிறது என்று தெரிந்தால் இப்போது நாங்கள் அதற்கு எதிராக திருமணம் பேசக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை மிக நேரடியாகவே ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார். இந்த ரெண்டு விடயங்களையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றது. அடுத்த விஷயம், நாலாவது விஷயம், இரு சாராருடையவும் திருப்தி. இரு சாராருடையவும் திருப்தி இருக்க வேண்டும் என்று குர்ஆனும் சுன்னாவும் சுன்னா சொல்லி இருக்கிறது. அதாவது பெண் திருப்தியுடன் அந்த ஆணை ஏற்றிருக்க வேண்டும், கணவனாக வரக்கூடியவரை ஏற்றிருக்க வேண்டும். அதே போன்று ஆணும் அந்த பெண்ணை ஏற்றிருக்க வேண்டும். இருவருடைய திருப்தியின் மீதுதான் இந்த திருமண பேச்சுவார்த்தை என்பது நடக்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும். இதில் ஆண் உடைய திருப்தி இருக்க வேண்டும் என்பதனை விளக்க தேவையில்லை, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். பெண்ணுடைய திருப்தியும் இருக்க வேண்டும் என்பதனை இந்த ஹதீஸும் இன்னும் பல ஹதீஸ்களும் சொல்கின்றன. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ஜாரியத்தன் பிக்ரன் அத்தத் ரசூல் அல்லாஹ், ஒரு இளம் பெண், திருமணம் முடிக்காத ஒரு பெண் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்தார்கள். ஃபதக்கரத் லஹு, ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து அந்த பெண் சொல்கிறார், அன்ன அபா ஜவ்வஜஹா வஹிய காரியத், அந்த பெண்ணை, அந்த திரு அந்த இளம் பெண்ணை பெண் சொல்கிறார் ரசூலுல்லாஹ்விடத்திலே, என்னை என்னுடைய வாப்பா நான் விரும்பாத ஒருவருக்கு, எனக்கு வெறுப்பு இருக்கின்ற ஒருவருக்கு முடித்து வைத்தார் என்று ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து முறையிட்டார்கள். அப்போது ஃபஹய்யரஹ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து சொன்னார்கள், நீ விரும்பினால் அந்த கணவனை ஏற்று வாழ முடியும், இல்லாவிட்டால் இப்போது நீ அந்த பெண்ணை விட்டு விட முடியும், அந்த ஆணை கணவனை விட்டுவிட முடியும் என்று சொன்னார்கள். எனவே இது எங்களுக்கு எதனை காட்டுகின்றது என்றால், ஒரு பெண்ணை இதே கருத்தில் இன்னும் பல ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. நான் ஒரு ஹதீஸை தான் இங்கே சொன்னேன், இதே கருத்தில் இன்னும் பல ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. அதாவது பெற்றாராக இருந்தாலும், தாயாக இருந்தாலும், தந்தையாக இருந்தாலும் தன்னுடைய மகளை இந்த குறிப்பிட்ட நபரைத்தான் நீ முடித்தாக வேண்டும் என்று நிர்பந்திக்க முடியாது, நிர்பந்திக்க கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்கிறார்கள். அதாவது தந்தைக்கு உரிமை கிடையாது ஒரு பெண்ணை அவள் விரும்பாத ஒருவருக்கு முடித்துக் கொடுப்பதற்கு. அந்த குறிப்பிட்ட பெண்ணும் அந்த குறிப்பிட்ட ஆணை விரும்பி இருக்க வேண்டும், இவராக நிர்பந்தமாக முடித்துக் கொடுக்க முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி முடித்து கொடுத்தால் அந்த பெண் கோர்ட்டிலே போய் வழக்கு போட்டு பிரிந்து கொள்ள முடியும் என்ற கருத்தை தான் இங்கு ரசூலுல்லாஹிடத்திலே வந்து அந்த பெண் முறையிட்டார் என்பதை எங்களுக்கு காட்டுகின்றது.
இது சம்பந்தமான இன்னும் பல ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. ஏன் இப்படி செய்கின்றோம்? ஏற்கனவே சொன்னதன்படி குடும்ப வாழ்க்கை என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஆழ்ந்த முக்கியத்துவம் கொடுத்து விளக்கி இருக்கிறார்கள். அந்த திருமண ஒப்பந்தத்தை விருப்பம் இல்லாமல் செய்வது எதிர்காலத்திலே பல தீங்குகளுக்கு, தீமைகளுக்கு காரணமாக அமையும். அது பிள்ளை வளர்ப்பிலும் சரி, ஏனைய விடயங்களும் சரி, நிறைய தீமைகளுக்கு காரணமாக அமையும். எனவேதான் ஒரு பெண்ணும் விரும்பி இருக்க வேண்டும், ஆணும் விரும்பி இருக்க வேண்டும் என்பதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே வலியுறுத்தி சொல்கின்றார்கள். இரண்டாவது, ஐந்தாவது, சாட்சியும் பகிரங்கப்படுத்தல். திருமணத்துக்கு சாட்சி இருக்க வேண்டும், பகிரங்கமாக அது நடைபெற வேண்டும். ஏனைய ஒப்பந்தங்களை போன்று அல்ல, திருமண ஒப்பந்தம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருப்பதன் காரணமாக இந்த குறிப்பிட்ட நபர் திருமணம் முடித்தார் என்பதற்கு சாட்சி இருக்க வேண்டும். ரகசியமாக அதனை செய்யக்கூடும் கூடாது, பகிரங்கப்படுத்தவும் வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அதனை இந்த ஹதீஸ் காட்டுகின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள், லா நிக்காஹ இல்லா பி வலியின் வ ஷாஹிதை அதில். வலியும் இரண்டு நீதியான சாட்சியாளர்களும் இல்லாமல் நிக்காஹ் என்பது கிடையாது, திருமணம் என்பது கிடையாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவுலிம் வலௌ பிஷா, ஒரு ஆட்டை அறுத்தாவது நீ வலிமா கொடு என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். வலிமா கொடுத்ததுதான் பகிரங்கப்படுத்தல் என்பதன் பொருளாகும். மேலும் ரசூலுல்லாஹ் அதனை வலியுறுத்துவதற்காக சொன்னார்கள், இதா துஇய அஹதுக்கும் இலா வலீமத்தின் ஃபல்யுஜிப், நீங்கள் வலிமாவுக்காக அழைக்கப்பட்டால் அதற்கு பதில் சொல்லுங்கள், அதற்கு செல்லுங்கள் என்று சொன்னார். இந்த ஹதீஸை வைத்து சில இமாம்கள் வலிமாவுக்கு அழைக்கப்படுகின்ற போது அதற்கு செல்வது வாஜிப் என்ற கருத்தை சொல்கின்றார்கள். வாஜிப் என்ற கருத்தை சொல்கின்றார்கள். அடுத்தது மகர். இன்னொரு அடிப்படை மகர் கொடுக்க வேண்டும் என்ற கருத்து. குர்ஆன் மகர் கொடுப்பதனை விளக்கும் போது மகர் கொடுப்பது என்பது ஒரு பரிசு என்று சொல்கிறது. வாத்து நிசா சதுக்காத்தி ஹின்ன நெஹ்லா, பெண்களுக்கு நீங்கள் அவருக்கு அவர்களுக்கான மகரை பரிசாக கொடுங்கள் என்று சொல்கிறது. பரிசாக கொடுங்கள் என்று சொல்கிறது. அதாவது நாங்கள் ஒருவருடைய ஒருவர் வீட்டுக்கு வரும்போது ஒரு கண்ணியமான மனிதனாக இருந்தால் அல்லது நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு மனிதர் வருவதாக இருந்தால் அவரை வரவேற்கின்ற போது டீயை கொடுத்து, ஒரு சாப்பாட்டை கொடுத்து, இன்னும் பலதை கொடுத்து வரவேற்பு. இதே போன்றுதான் ஒரு பெண் என்னுடைய வீட்டுக்கு புதிதாக வருகின்றாள் என்றால், அதுவும் மனைவியாக வருகின்றாள் என்றால், அவளை நான் திருப்தியோடு ஏற்றுக்கொள்கிறேன் என்பதனை காட்டுவதற்காக, அவளை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு பரிசை கொடுத்து வரவேற்க வேண்டும் என்று அல்லாஹ் அந்த பரிசை கட்டாயமாக கொடுக்க வேண்டும் என்றும் வைத்திருக்கின்றான். அதனைத்தான் நாங்கள் மகர் என்று சொல்கின்றோம். இந்த மகரை எப்படி கொடுக்க வேண்டும், எந்த அளவு இருக்க வேண்டும் என்பது ஒரு விரிவான பகுதி. ஆனால் நாங்கள் முக்கியமாக விளங்கி இருக்க வேண்டிய விடயம், மகர் கொடுப்பது வாஜிபான ஒரு விஷயம்.
மகர் கொடுக்காமல் திருமணம் முடிப்பது ஒரு பெரிய பாவத்துக்கு காரணமாக அமையும் என்பதனை நாங்கள் இங்கே புரிந்திருக்க வேண்டும். அடுத்தது ஏழாவது, கணவன் மனைவி தொடர்பு மிகச் சிறந்த முறையில் அமைதல். இதனை குர்ஆனும் ஹதீஸும் விளக்கியிருக்கின்றன. குர்ஆன் வாஷிருஹுன்ன பில் மாரூஃப், பெண்களோடு நீங்கள் மிகச் சிறந்த முறையில் உறவு கொள்ளுங்கள், தொடர்பு வைத்திருங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ் சொன்னதாக, இதா சல்லத்தில் மர்அத்து ஹம்ஸஹா, ஒரு பெண் ஐந்து நேரம் தொழுது, வஸாமத் ஷஹரஹா, ரமலான் மாதத்திலே நோன்பு பிடித்து, வஹஃபிலத் ஃபர்ஜஹா, தன்னுடைய கற்பையும் பாதுகாத்துக் கொண்டு, வஅதாஅத் ஜௌஜஹா, தன்னுடைய மனைவிக்கு கட்டு தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தால், கீலலஹா, அல்லாஹ் அவர்களுக்கு சொல்வான், உதுகுலில் ஜன்னத்த மின் ஐ அபுவாபில் ஜன்னத்து ஷீத், சுவர்க்கத்தில் எந்த வாயிலில் நீ விரும்பினாலும் அந்த வாயிலால் நுழைந்து கொள் என்று அல்லாஹ் சொல்வான். எனவே பெண்ணுக்குரிய மிக முக்கியமான பங்களிப்பு அந்த பெண் கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வது. இந்த அடிப்படை கடமைகளை செய்து தொழுது நோன்பு குறித்து தன்னுடைய கற்பை காத்துக்கொண்டு பிறகு கணவனுக்கும் கட்டுப்பட்டால் இப்போது அந்த பெண் ஜிஹாத் செய்யாவிட்டாலும் ஏனைய பல்வேறு ஆண்களுக்குரிய கடமைகளை செய்யாவிட்டாலும் கூட அல்லாஹ் தாலா அந்த பெண் விரும்புகின்ற வாயிலினால் சொர்க்கத்திலே நுழைய செய்வான் என்று அல்லாஹ் இங்கே சொல்கின்றார். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லி காட்டுகிறார். எனவே அந்த வகையில் பெண்களுடைய முதலாவது பொறுப்பு அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு பின்னால் வரக்கூடிய முக்கியமான பொறுப்பு எவ்வளவு தூரம் கணவனோடு மிகச் சிறந்த முறையில் கட்டுப்பாட்டோடு நடந்து கொள்கிறார் என்பதுதான் அவருடைய முக்கியமான பொறுப்பாகும். இந்த ஆயத்தும் இந்த கருத்தை ஒரு பெண் எவ்வாறு ஆணோடு நடந்து கொள்ள வேண்டும், கணவனோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை விளக்கி சொல்கின்றது. ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜ், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் ஒன்று உங்களிலிருந்து உங்களுடைய மனைவிகளை படைத்திருப்பது, சோடிகளை படைத்திருப்பது. தஸ்குனு இலைஹா, அவளிடத்திலே நீ அமைதி காண வேண்டும் என்பதற்காக வேண்டி. வஜால பைனக்கும் மவத்தத்தன் ஒரஹ்மா, உங்களுக்கிடையே கணவன் மனைவியாகி உங்களுக்கிடையே அல்லாஹ் தாலா இரக்கத்தையும் அன்பையும் ஏற்படுத்தி இருக்கிறார். எனவே இந்த மூன்று விடயங்கள், ஒன்று குடும்ப வாழ்க்கையில் அமைதி காணப்படுவது, இரண்டாவது கணவன் மனைவியின் மீதும் மனைவி கணவன் மீதும் இரக்கம் காட்டுவது, இருவருக்கும் இடையே அன்பு காணப்படுவது. இந்த மூன்று அம்சங்களின் மீதும் குடும்ப வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் இங்கே சொல்லி, அதற்கு பிரதானமான காரணமாக இருப்பது மனைவிதான் என்பதனையும் குர்ஆன் இங்கே சொல்லி காட்டியிருக்கிறது. எனவே இந்த வகையில் மனைவி கணவனுக்கிடையே சிறந்த முறையில் உறவு உறவு காணப்படுவது, சிறந்த முறையில் உறவு காணப்படுவதற்கான ஒழுங்குகளை ஏற்படுத்துவது மிக முக்கியமான குடும்ப வாழ்க்கைக்குரிய அடிப்படை என்று குர்ஆனும் சுன்னாவும் சொல்கின்றது. அடுத்தது குர்ஆனும் சுன்னாவும் கடமைகள் உரிமைகளை ஒழுங்குபடுத்தி சொல்லியிருக்கிறது. அந்த கடமைகள் உரிமைகளை நாங்கள் செலவழித்தல் பற்றிய சட்டத்திட்டங்கள், வளர்த்தலோடு பராமரித்து வளர்த்தலோடு சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்கள், மீராசோடு சம்பந்தப்பட்ட அதாவது வாரிசுரிமை சட்டத்தோடு சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்கள், அல் விசாய அதாவது ஒருவர் இறந்து போகின்ற போது தன்னுடைய பிள்ளையை யார் வளர்க்க வேண்டும் என்று வசியத்து சொல்லிவிட்டு செல்வது என்ற சட்டத்திட்டங்கள், அல் விலாய செல்வத்துக்கும் பிள்ளைகளுக்கும் பொறுப்பாக இருத்தல் சம்பந்தமான சட்டத்திட்டங்கள். இந்த சட்டத்திட்டங்கள் எல்லாவற்றிலும் கணவனுடைய உரிமைகள் என்னது, கடமைகள் என்னது, மனைவியுடைய உரிமைகள் என்னது, கடமைகள் என்னது, பிள்ளைகளுக்கான உரிமைகளும் கடமைகளும் என்னது, ஏனைய குடும்ப அங்கத்தவர்கள் இரத்த உறவு கொண்டவர்கள் இவர்களுக்கான உரிமைகளும் கடமைகளும் என்ன என்ற பல விடயங்களை இந்த சட்டங்களூடாக அல்லாஹ் தஆலா விளக்கியிருக்கின்றான். இது அடுத்த அடிப்படையாக அமைகின்றது. இன்னொரு வகையில் சொன்னால் அல்லாஹ் தஆலா குடும்ப வாழ்க்கையை வெறுமனே பரஸ்பர புரிந்துணர்வோடு மட்டும் விடவில்லை. ரெண்டு பேருக்கும் மத்தியில் அன்பு இருக்க வேண்டும், இரக்கம் இருக்க வேண்டும், உறவு நல்ல உறவு இருக்க வேண்டும் என்று இப்படி பொதுவாக சொல்லி உபதேசமாக மட்டும் அல்லாஹ் விட்டு விடவில்லை. மாற்றமாக அதனை ஒரு நிறுவனமாக அல்லாஹ் காணுகின்றான். ஒரு கடை என்று வைத்துக் கொள்ளுங்கள், முதலாளி, தொழிலாளி, சம்பளம் இவ்வளோ, பங்காளிகளுக்கு மத்தியில் இப்படித்தான் நஷ்டத்தை லாபத்தை பிரிக்க வேண்டும் என்று சட்ட ரீதியாக நாங்கள் ஒழுங்குபடுத்தியிருப்போம். பிரச்சனைகள் வரும்போது நாங்கள் நீதிமன்றத்தை அணுகி அதற்கான தீர்வுகளை பெறுவோம். ஒரு ஸ்கூலை செய்யும் போது, ஒரு யூனிவர்சிட்டியை செய்யும் போது, இப்படியா நிறுவனங்களை நாங்கள் செய்யும் போது பல சட்டத்திட்டங்களை போட்டு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் வருகின்ற போது அந்த சட்டத்திட்டங்களின் ஊடாக அதனை தீர்ப்போம். முற்றிலும் இதே போன்றுதான் அல்லாஹ் தஆலா குடும்ப வாழ்க்கையும் ஒரு நிறுவனமாக அமைத்து அதற்கான சட்ட ஒழுங்குகளையும் சொல்லியிருக்கின்றார். அந்த சட்ட ஒழுங்குகளை பார்க்காமல் வெறும் புரிந்துணர்வு அடிப்படையில் மாத்திரம் குடும்பத்தை கொண்டு போகக்கூடாது. உதாரணமாக மனைவியுடைய சொத்து இருக்கிறது, கணவன் என்ன செய்வது? அவருக்கு விரும்பிய மாதிரி எல்லாம் பயன்படுத்துவது. கேட்டால் சொல்வது வைஃப் தானே, புரிந்துணர்வோடு நாங்கள் நடந்து கொள்வோம் சொல்றோம். பிரச்சனை வந்ததன் பிறகுதான் எல்லா குழப்பமும் வரும், எல்லா சிக்கல்களும் வரும். அப்படி இஸ்லாம் சொல்லவில்லை. அதே போன்றுதான் ஒரு ஒரு மகன் இருக்கிறான், தந்தை இருக்கிறான். தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலும் இதே போன்று கட என்ன கடமை, என்ன உரிமை, இவற்றை வரையறுத்து இஸ்லாம் சொல்லி இருக்கிறது. அந்த சட்ட வரையறைகளையும் பேணி நடக்க வேண்டும். இது ஒரு நிறுவனம். எப்படி நாங்கள் ஒரு யூனிவர்சிட்டியை, ஒரு ஸ்கூலை, ஒரு கடையை செய்வதற்கு சட்ட ஒழுங்குகளோடு பேணி செய்திருப்போமோ அதே போன்றுதான் குடும்ப வாழ்க்கை என்பதும் ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தை அதற்குரிய சட்ட ஒழுங்குகளோடு கொண்டு போக வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லியிருக்கிறார். அதனைத்தான் நாங்கள் இங்கே காணணும். எனவே குடும்பம் என்பது புரிந்துணர்வோடு நடக்கின்ற ரெண்டு நண்பர்களுக்கு இடையிலான உறவு அல்ல. எந்த விதமான சட்டத்திட்டங்களும் இல்லாத நாங்கள் புரிந்து கொள்வோம், நடந்து கொள்வோம், வைஃப் தானே, இதில் என்ன பேசுறதுக்கு இருக்குது என்றெல்லாம் இஸ்லாம் சொல்வதில்லை. மாற்றமாக அதுக்குரிய ஒழுங்குகளை சொல்லியிருக்கிறது. இன்னின்ன அடிப்படையில் தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. எனவே அந்த சட்டத்திட்டங்களைத்தான் நாங்கள் இங்கே காண்கிறோம். அடுத்தது பிள்ளைகளோடு வைக்க வேண்டிய உறவு. இதனை குர்ஆனும் சுன்னாவும் கர்ப்பத்தில் பிள்ளை இருப்பதில் தொடங்கி அவன் திருமணம் முடிக்கும் வரை அல்லது மரணம் அடையும் வரையில் என்னென்ன சட்டத்திட்டங்களை உறவுகளை தந்தையோடும் தாயோடும் வைத்துக் கொள்ள வேண்டும், தாயும் தந்தையும் என்ன உறவுகளை வைத்துக் கொள்ள வேண்டும், ஏனைய இரத்த உறவுகளோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை விளக்கமாக சொல்லியிருக்கிறது. சுருக்கமாக இந்த ரெண்டு அதி ஆயத்தையும் ஹதீஸையும் மட்டும் நான் இங்கே சொல்கின்றேன். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹா அன்னாசு வல் ஹிஜார். விசுவாசிகளே, நீங்கள் மனிதர்களும் கற்களும் விறகாக போகின்ற நரகத்திலிருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மிக சுருக்கமாக அல்லாஹ் இங்கே எல்லாவற்றையும் அடக்கிய வகையில் சொல்லியிருக்கிறார். எப்படி ஏன் நரகத்துக்கு ஒருவர் போகிறார்? பிரதானமா மிக அடிப்படையான காரணம் குடும்பம். குடும்ப வாழ்க்கை சீராக இருந்தால், ஒழுங்காக நடந்தால் நரகத்துக்கு போவது மிக குறைவாக இருக்கும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் பிறக்கின்ற போது யூலது அலல் ஃபித்ரா, மார்க்கத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற இயல்பான உணர்வோடு தான் பிறக்கிறான். தாயும் தந்தையும் தான் யுமஜ்ஜிசானிஹி யுஹவ்விதானிஹி யுனஸ்ஸிரானிஹி, அவனை நெருப்பு வணங்கியாக யூதனாக கிறிஸ்தவனாக எல்லாம் மாற்றுவது தாய் தந்தை. சிங்களவனாக தமிழனாக இப்படியெல்லாம் மாற்றுவது யார்? தாயும் தந்தை. தாய் தந்தையுடைய கையில் தான் இருக்கிறது அந்த பிள்ளை நரகத்துக்கு போவதுவா சொர்க்கத்துக்கு போவதுவா என்ற அடிப்படை முதலாவது அம்சம் தாயும் தந்தையுடைய கையில் தான் இருக்கிறது. அதே போன்றுதான் கணவன் மனைவி தொடர்பும் கூட அமைந்திருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் நீங்கள் உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஆண்களையும் பார்த்து பெண்களையும் பார்த்து அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லியிருக்கிறார். ஒரு ரஜுலு ராயின் ஃபீ அஹ்லிஹி வ மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. ஒரு ஆண் தன்னுடைய குடும்பத்தை பற்றி குடும்பத்துடைய தலைவனாக அதனை நிர்வகிப்பவனாக இருக்கின்றார். அவன் எந்த பொரு எந்த விடயங்களை நிர்வகித்தானோ அது பற்றி விசாரிக்கப்படுவான். ஒரு மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா, பெண்ணும் தன்னுடைய கணவனின் வீட்டில் நிர்வகிப்பவர்களாக இருக்கிறார். மஸ்ஊலத்துன் அன் ரஅயத்திஹா, தன்னுடைய நிர்வாக பொறுப்பில் எது விடப்பட்டதுவோ அது பற்றி அல்லாஹ் தஆலா விசாரிப்பவனாக இருக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு பேரையும் பொறுப்பாக்கி இருக்கிறார்கள். கணவனுக்கு சொல்லி இருக்கிறார்கள், ஆணுக்கு சொல்லி இருக்கிறார்கள், குடும்பத்தை நீ நிர்வகிக்கின்றாய், அந்த நிர்வாகம் பற்றி நீ விசாரிக்கப்படுவாய். பெண்ணை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா, கணவனுடைய வீட்டிலே நிர்வாக பொறுப்பு ஏற்றவளாக பெண் இருக்கிறாள், அது பற்றியும் அவள் விசாரிக்கப்படுவாள். எனவே பெண்ணுக்கும் சில நிர்வாக ரீதியான பொறுப்புகள் இருக்கின்றது, அதை அதனை அவள் நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த வகையில் நாங்கள் பார்த்த இந்த அனைத்து அம்சங்களும், இந்த ஒன்பது விஷயங்களும் இஸ்லாத்துடைய குடும்ப வாழ்வு பற்றிய அடிப்படை அம்சங்களாக அமைகின்றன. இவற்றை நாங்கள் சுருக்கமாக சொன்னால் இந்த இரண்டு முக்கியமான பகுதிகளில் அதை நாங்கள் அடக்கலாம். முதலாவது, வீட்டில் அமைதியும் நல்வாழ்வும் நிகழ்கின்ற வகையில் கணவனும் மனைவியும் மிகச் சிறந்த முறையில் பழகுவது. இது முதலாவது அம்சம். இரண்டாவது அம்சம், குடும்ப நிறுவனத்துக்கான சட்டத்திட்டங்கள். ஏற்கனவே நான் சொன்னது போன்று குடும்பம் என்பது ஒரு நிறுவனம், அதற்கான பல வகையான சட்டத்திட்டங்கள். ஒன்று, நான் ஏற்கனவே சொன்னது போன்று, போன வகுப்பில் நாங்கள் படித்தது போன்று மீராஸ், அதாவது வாரிசுரிமை சட்டத்திட்டங்கள். இரண்டாவது, ஏனைய பல்வேறு சட்டத்திட்டங்கள் அனைத்தும் இந்த பகுதியிலே அடங்கும். ஒன்று, உரிமைகளும் கடமைகளையும் ஒழுங்குபடுத்துகின்ற வகையில் வரக்கூடிய சட்டத்திட்டங்கள். இரண்டாவது, குடும்ப பொருளாதார ஒழுங்கு, குடும்பத்துடைய பொருளாதாரத்தை ஒழுங்குபடுத்துகின்ற வகையில் வரக்கூடிய சட்டத்திட்டங்கள். ஏற்கனவே நாங்கள் பார்த்தது போன்று அஹ்காமுன் நஃபக்கா, செலவழித்தல் சம்பந்தமான சட்டத்திட்டங்கள். அதாவது ஒரு ஆண் யார் யாருக்கெல்லாம் செலவழிப்பதற்கு பொறுப்பாகின்றான் என்று குர்ஆனும் சுன்னாவும் விளக்கி இருக்கிறது. உதாரணமாக மிகவும் சுருக்கமாக சொன்னால், நாங்கள் பிறகு விரிவாக பார்ப்போம். ஒரு ஆண் தனக்கு, தன்னுடைய மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, தாய் தந்தையருக்கு, சகோதர சகோதரிகளுக்கு, சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளுக்கு, இந்த ஒரு பெரிய ஒரு வட்டத்துக்கு செலவழிப்பதற்கு கடமைப்படுகிறார். இந்த கடமையான இந்த செலவுகளை செலவழித்து எஞ்சினால்தான் அவன் ஜக்காத்து கொடுப்பதற்கு கடமைப்படுகிறான். ஜக்காத்தை எடுத்து இவர்களுக்கு கொடுப்பதல்ல, தனக்கு கடமையான ஜக்காத்தை எடுத்து தன்னுடைய சகோதரிக்கும் சகோதரர்களுக்கும் கொடுப்பது அல்ல. அதற்கு முன்னால் சகோதர சகோதரிகளுக்கு செலவழித்து விட்டு மிஞ்சினால் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறார். உதாரணமாக என்னுடைய சகோதரன் உழைக்கிறான் தான் என்றாலும் அவனுக்கு போதுமான அளவு இல்லை, போதுமான உழைப்பு இல்லை, மிகவும் கஷ்டப்பட்டவனாக அவன் இருக்கிறான். இப்போது நான் என்னுடைய சகோதரன் குடும்பத்துக்கு செலவழிப்பது கடமை, கட்டாயம் செலவழிக்க வேண்டும். அப்படி செலவழிப்பது இப்படி அல்ல, ஜக்காத்தில் இருந்து ஒரு பங்கெடுத்து அந்த சகோதரனுக்கு கொடுப்பதல்ல. அவனுக்கு ஒரு மாதத்துக்கு எனக்கு எவ்வளவு கொடுத்தேலும் எந்த சக்தி எவ்வளவு இருக்கிறது, அந்த சக்திக்கு ஏற்ப ஒரு ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் என்ற ஏண்ட சக்திக்கு ஏற்பவும் அவனுடைய தேவைக்கு ஏற்பவும் கணித்து அவனுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி இந்த சகோதரனுக்கு, தாய்க்கு, தந்தைக்கு, இவங்க எல்லாருக்கும் செலவழிச்சதுக்கு பிறகு மாச செலவு இவ்வளவு வருகிறது. இதன் பிறகு மேலதிகமாக எஞ்சி இருக்கிறது என்று கண்டால் இப்போது ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஜக்காத்தை எடுத்து தாய் தாய்க்கு, தந்தைக்கு, சகோதர சகோதரர்களுக்கு பிரித்து விடுவதல்ல. அஹ்காமுன் நஃப்கா, அதாவது செலவோடு சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்கள் எங்களுக்கு சொல்வது என்னவென்றால், இந்த செலவினங்களை செய்துவிட்டுதான் நாங்கள் ஜக்காத் கொடுக்க தகுதி உள்ளவரா இல்லையா என்பதனை கவனிக்க வேண்டும். இந்த கருத்தை இந்த குடும்ப பொருளாதார ஒழுங்குகளில் நாங்கள் சுன்னாவை பார்க்கின்ற போது, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்களை பார்க்கின்ற போது, குர்ஆனை பார்க்கின்ற போதும் காண்கின்றோம். அதே போன்று நான் ஏற்கனவே நாங்கள் பார்த்தது உண்டு, மீராஸ், அதாவது வாரிசுரிமையோடு சம்பந்தப்பட்ட சட்ட திட்டங்களும் இந்த கருத்தை எங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஒரு மனிதன் மரணிக்கின்ற போது அவன் சொல்கின்ற வசியா, அதாவது இறுதியாக அவன் சொல்லக்கூடிய உபதேசம், இறுதி உபதேசமும் இந்த பகுதியில் அடங்கக்கூடியதாக அமைகின்றன. இப்படி பல வகையான பகுதிகளை இந்த ரெண்டும் எங்களுக்கு சொல்கின்றன. எனவே நாங்கள் மேலே சொன்ன அனைத்தையும் எடுத்து பார்க்கின்ற போது கடைசியாக நாங்கள் சொன்னால் அதனோடு சேர்த்துக் கொள்ள முடியும் இந்த பிள்ளை வளர்ப்பு என்ற பகுதி. இந்த மூன்று பகுதிகளையும் நாங்கள் மிகச் சரியான முறையில் செய்தால் அப்போதுதான் குடும்ப வாழ்க்கை மிகச் சீரான முறையில் அமைவது சாத்தியமாக மாறும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இப்போது எங்களுக்கு முன்னால் எழும்புகின்ற கேள்வி என்னவென்றால், கணவன் மனைவியோடும் மனைவி கணவனோடும் சிறந்த முறையில் நடந்து கொள்வது எப்படி? பிரச்சனைகள் வராமல், கஷ்டங்கள் வராமல் இருவருக்கு மத்தியிலுடைய உறவு சீராக இருப்பதற்கு ஒரு மனைவி கணவனோடும் கணவன் மனைவியோடும் நடந்து கொள்கின்ற மிகச் சிறந்த ஒழுங்கு என்னது என்பதனை கண்டிப்பாக திருமணம் முடிக்க முந்தி கணவன் விளங்கி இருக்க வேண்டும், மனைவி விளங்கி இருக்க, அந்த பெண் விளங்கி இருக்க வேண்டும். அப்போதுதான் உறவு மிகச் சீரான முறையில் செல்வது சாத்தியமாக மாறும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே இருக்கின்ற வேறுபாடுகள் என்னது? ஆண் எப்படி சிந்திப்பான், பெண் எப்படி சிந்திப்பாள், பெண்ணுடைய நடத்தைகள் எவ்வாறு அமையும் என்ற இந்த விடயங்களோடு தான் ஆண் பெண் உறவு பெரும்பாலும் சீராக அமைவது தங்கியிருக்கிறது. ஒரு ஆண் எப்படி சிந்திப்பான், எப்படி நடந்து கொள்வான் என்பது பற்றிய அறிவு பெண்ணுக்கு இருக்க வேண்டும். அதே போன்று ஒரு பெண் எப்படி சிந்திப்பாள், எப்படி நடந்து கொள்வாள் என்பது பற்றிய அறிவு ஆணுக்கு இருக்க வேண்டும். இந்த ரெண்டு நிலைமைகளும் சரியாக இருக்கின்ற போதுதான் இந்த ஆண் பெண் உறவு மிகச் சீராக அமையும். எனவே இது இந்த ஆண் இந்த ஹுஸ்னுல் முஆஷர், சிறந்த முறையில் பழகுவது என்பது இரண்டு அம்சங்களோடு சம்பந்தப்படுகின்றது. முதலாவது, முதலாவது, இது மனோதத்துவ ரீதியான சில உண்மைகளை ஆணும் பெண்ணும் விளங்கி இருக்க வேண்டும். இரண்டாவது, குர்ஆனும் ஹதீஸும் சொல்லி இருக்கிற பல வகையான சட்ட திட்டங்களை ஆணும் பெண்ணும் விளங்கி இருக்க வேண்டும். இதனோடு சம்பந்தப்பட்ட சட்ட திட்டங்களை விளங்கி இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் ஒன்றாக சேருகின்ற போதுதான் குடும்ப வாழ்க்கையின் முதலாவது தூணாகிய குடும்ப வாழ்க்கையில் முதலாவது அம்சம் யாரு? ஆணும் பெண்ணும், கணவனும் மனைவி. கணவன் மனைவி இரண்டு பேருக்கும் இருக்கின்ற உறவு சீராக அமைகின்ற போதுதான் பிள்ளைகள், ஏனைய இரத்த உறவு இவை அனைத்தும் சீராக அமையும். எனவே அந்த வகையில் நாங்கள் விளங்கி இருக்க வேண்டும். இந்த முதல் அம்சத்தை எப்படி நாங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கொடுப்பது என்பதனை நாங்கள் விளங்க வேண்டும். இரண்டாவது அம்சம், இந்த ஆணுக்குரிய உரிமைகள், பெண்ணுக்குரிய உரிமைகள், கடமைகள் இவையெல்லாம் என்ன என்பதனை நாங்கள் விளங்க வேண்டும். உதாரணத்துக்கு நான் ரெண்டு ஒரு விஷயங்களை கேள்விகளாக மட்டும் சொல்கிறேன். ஒரு ஆண் பெண்ணுக்கு எவ்வளவு செலவழிக்க வேண்டும்? நகை வாங்கி கொடுப்பது ஆணுடைய கடமையா? சாப்பிட கொடுக்க வேண்டும் கடமை, உடுப்பதற்கு கொடுக்க வேண்டும் கடமை. நகை வாங்கி கொடுப்பது கடமையா? எவ்வளவு கொடுக்க வேண்டும் வாங்கி? ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை உம்ராவுக்கு அழைத்து செல்வது கடமையா? ஹஜ்ஜிக்கு அழைத்து செல்வது கடமையா? இப்படி இன்னும் பல அம்சங்களை சொல்ல முடியும். இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் அடங்கும். எவ்வளவு தூரம் கடமை இவையெல்லாம்? ஒரு பெண் கேட்கிறது அனைத்தையுமே அவள் என்னென்ன உடைகள் கேட்டாலும் கொடுக்க வேண்டும் கடமையா? உம்ராவை கூட்டிட்டு போ, வாப்பா இருப்பார், உம்மா இருப்பார், உம்ராவை போய்க்க மாட்டாங்க, வைஃபை கூட்டு போவார். எது கடமை? அதான் வைஃபை கூட்டு போறதுவா அல்லது அப்போ உம்மாவை கூட்டு போறதுவா? வைஃபை கூட்டு போற எப்ப கடமையாக்க மாறும்? இந்த விடயங்கள் அனைத்தையுமே இங்கு இந்த ரெண்டு பேரும் விளங்கி இருக்க வேண்டும். எங்க உரிமை எங்க கடமைகள் என்பதனை மிகச் சரியாக விளங்கி இருக்க வேண்டும். அது சரியாக விளங்கப்படாத போது சிக்கல்களும் பிரச்சனைகளும் உருவாவது இயல்பாக மாறும். அதே போன்று ஒரு மனைவி விளங்கி இருக்க வேண்டும். கணவனுடைய செலவுகள் யாரையெல்லாம் அடக்கும் என்பதை விளங்கி இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த பெண் கணவன் தன்னுடைய சகோதரனுக்கு செலவழிக்கும் போது, சகோதரிக்கு செலவழிக்கும் போது, அவர்களின் பிள்ளைகளுக்கு செலவழிக்கும் போது பெரிய முட்டுக்கட்டையாக, பெரிய தடையாக அமைவார். இப்படியான பல சட்டத்திட்டங்களைத்தான் இங்கே குர்ஆனும் சுன்னாவும் சொல்கின்றன. அது கண்டிப்பாக.